சசிகலா புஷ்பா வக்கீல்களுக்கு அடி உதை. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் இன்று மதியம் கடும் மோதல் ஏற்பட்டது. சசிகலா புஷ்பாவின் வக்கீலுக்கு அடி உதை விழுந்தது. ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். முதலமைச்சர் jayalalitha மறைவுக்கு பிறகு அதிமுக பொதுச் செயலாளர் யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. அக்கட்சியின் பொதுக்குழு சென்னை வானரங்கத்தில் நாளை நடக்க உள்ளது. இதில் சசிகலாவை பொதுச் செயலாளராக பொறுப்பேற்க சொல்லி தீர்மானம் நிறைவேற்ற உள்ளனர் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் சசிகலாவுக்கு கட்சியின் தொண்டர்களும் கடும் எதிர்ப்பு உள்ளனர். சசிகலாவை பொதுச் செயலாளராக தேர்வு செய்யக்கூடாது என கோரி MP சசிகலா புஷ்பா சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். இந்த சூழ்நிலையில் பொதுச் செயலாளர் பதவிக்கு சசிகலா புஷ்பாவுக்கு போட்டியிட உள்ளார் என கூறப்படுகிறது. இதற்காக விண்ணப்பம் தாக்கல் செய்ய அவர் இன்று அதிமுக தலைமை அலுவலகத்திற்கு வர உள்ளார் என தகவல் பரவியது. இதையடுத்து இணை ஆணையர் மனோகரன் தலைமையில் அதிமுக தலைமை அலுவலகத்தில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டனர். கட்சி தொண்டர்களுக்கு ஏராளமான அளவு குவிந்திருந்தனர். ஆனால் எதிர்பார்த்தபடி சசிகலா புஷ்பா வரவில்லை. அவர் சார்பில் அவரது வழக்கறிஞர்கள் சிலர் வந்திருந்தனர். இதனால் கட்சி அலுவலகத்தில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. கூட்டத்தினர் தாக்கியதில் சிலர் படுகாயமடைந்தனர். ரத்தம் சொட்ட சொட்ட இருந்த சிலரை போலீசார் அங்கிருந்து அகற்றினர். கட்சி அலுவலகத்தில் தொடர்ந்து பதட்டமாக சூழ்நிலை காணப்படுகின்றது. மேலும் இது போன்ற செய்திகளுக்கு எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.